நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஸ்கூல் ப்ராடக்ட்ஸ்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஃபேக்ட்ரி. இது பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே வந்து மெட்டீரியல்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம சிங்கம் வந்துட்டு லோடு ஏற்ற வந்திருக்கு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு லோடு ஏற்றியாச்சு. நான் வரும் பொழுது கொஞ்சம் வேகமாக வந்ததுனால வீடியோ எடுக்க முடியல, ஏற்றுனது தான் எடுத்திருக்கேன். பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 4-5 பசங்க வேலை பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு 7 போர்டு ப்ளஸ் வந்துட்டு ஒரு அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் மெட்டீரியல்ஸ் இருக்குது. அவங்க தான் லோடிங் பண்ணாங்க. ஸோ இதுதான். இது பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ்ஸிங் மிஷின். இது நான் முன்னாடி இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்துட்டு பெரம்பலூர் ஒரு டெலிவரி ப்ளஸ் வந்துட்டு கரூர் வந்துட்டு ஒரு டெலிவரி. எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் மெட்டீரியல்ஸ் தான். வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 600 கிலோ வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டு லோடு ஏற்றிட்டோம். இனிமேல் படுதா கட்டுறது மட்டும்தான் பேலன்ஸு. கட்டிட்டு அதில் ஒரு பையனை வந்து தூக்கி போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏன்னா அந்த பையன் வந்துட்டு அதை எதுவும் ஃபிக்ஸ் பண்ணணுமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இருட்ட போகுது. ஸோ வந்துட்டு வீடியோ காலையில் எடுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒன்று கண்ணில் கொஞ்சம் பிரச்சனை. ஸோ காலையில் வந்துட்டு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.
நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா துறையூர் போகிறோம். நம்ம லோடு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்து கரூருக்கு. இடையில வந்து பார்த்தீங்கன்னா பெரம்பலூரில் ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ் வந்துட்டு கரூரில் அடுத்த பாயிண்ட்டு. உள்ளே இருக்க மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கூல் சின்ன கிட்ஸுக்கெலாம் விளையாடுற பொம்மைங்க, இந்த ஸ்கூலில் வைக்கிற நோட்டீஸ் போர்டு, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் தான் இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 600 kg 700 kg தான் வரும், அதுக்கு மேலே இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 7 மணிக்கு கிளம்பணும். அதுக்கு பிறகு வந்துட்டு இப்போ 1 மணி வரைக்கும் வண்டியை ஓட்டிகிட்டு திரும்ப படுத்துட்டேன். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காலையில் 7 மணிக்கெலாம் பெரம்பலூரில் கொண்டு வந்து இறக்கிட்டேன். இருந்தாலும் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா டைம் ஆகிடுச்சு. ஒரு 12 மணி ஆகிடுச்சு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 1:30. அங்கேருந்து கிளம்பி இப்போ தான் வந்து கரூர் போயிட்டுருக்கேன். கரூர் தாண்டி ஒரு 20 கிலோமீட்டர் இருக்குது இந்த பாயிண்ட்டு.
சில பேர் பார்த்தீங்கன்னா நம்மளோட வாடகை வந்து எவ்வளோ அப்படின்ட்டு கேட்டிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் வந்து வாடகை எவ்வளோன்னு சொல்கிறேன். அதே மாதிரி எவ்வளோ டீசல் அடிச்சிருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெரம்பலூரும் தாண்டி போயிட்டுருக்கேன். வண்டியில் இன்னும் ஒரு 4 கோடு வந்து டீசல் இருக்குது. ஸோ நம்ம வண்டி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 16க்கு குறையவே இல்லைன்னு நினைக்கிறேன் மைலேஜெலாம். நம்ம கூட பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஒருத்தர் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியல்லாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்தார். இப்போ பின்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா வெறும் போர்டு மட்டும்தான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த லோடு எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா எடுத்து வண்டியில் ஏற்றிட்டேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரிசாவுக்கு ஒரு லோடு வந்துச்சு, அதை மிஸ் பண்ணிட்டேன் நேற்றுக்கு. ஆக்சுவலி லாங்கில் போகணுன்னு தான் போனேன். சென்னைக்கு வந்து வீட்டிலேருந்து எம்டியாக தான் போனேன். ஒரு 300 கிலோமீட்டர் எம்டியாக தான் போனேன். எப்போவுமே எம்டியாக தான் போனேன் நான். பட் பரவாயில்ல, இந்த லோடும் இது ஒரு நல்ல வாடகை தான். போயிட்டு இறக்கிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகலான்னு இருக்கேன். எம்டி கோயம்புத்தூர் எம்டி போயிட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து எங்கே கிடச்சாலும் போக வேண்டியது தான். எல்லோரும் என்ன பண்ணிட்டீங்க? பொங்கல்லாம் எப்படி போச்சு? நம்ம பொங்கல் டைமில் வந்துட்டு ஒரு 10 நாள் பக்கமாக வேஸ்ட் ஆகிட்டோம். எந்த ஒரு வீடியோவும் போடல, எந்த ஒரு வண்டியை ஓட்டல, வண்டி வீட்டிலேயே தான் சும்மா நின்றுச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா முந்தா நாள் நைட்டு சென்னை வந்தேன். சென்னை வந்துட்டு அப்புறம் நேற்றுக்கு லோடு எடுத்தேன். இப்போ கரூர் போகிறேன். கரூரில் ஒரு ஆஃபீஸ் இருக்குது, பட் அதில் அந்தளவுக்கு லோடு ஆகுமா என்னன்னு தெரியல. கிடச்சா பார்ப்பேன், இல்லைனா வந்துட்டு கோயம்புத்தூர் போயிடுவேன். கோயம்புத்தூர் போயிட்டு கோயம்புத்தூர்லேருந்து மங்களூர் இல்லைனா வந்துட்டு எங்கே கிடைக்குதோ போக வேண்டியதான். சென்னைக்கே கிடைச்சாலும் போயிட வேண்டியதான். போயிட்டு தான் திரும்ப லோடு எடுக்கணும்.
நம்ம வந்து ஒரு பாய் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்ஆர்எஃப் பாய் ப்ளஸ் வந்துட்டு ஒரு நார்மல் பாய் ஒன்று வச்சுக்கணும். என்கிட்ட நார்மல் பாய் இருந்துச்சு, அது கொஞ்சம் வீணாக போனதும் புதுசு வாங்கலை. நேற்று வாங்கலான்னு பார்த்தா அதுக்குள்ளே லோடு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த லோடுக்கெலாம் எஸ்ஆர்எஃப் போடணுன்றதே கிடையாது, சும்மா நார்மலாக ஒரு இது போட்டாவே போதும். அது போடாமல் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அதை தூக்கி இறக்கி அது 45 கிலோ வருது நம்மளோட பாய். அதை போட்டு சுருட்டி மடக்கி வைக்கிறதுக்குள்ளே பெரிய பாடாக இருக்குது. அதனால் வந்துட்டு ஒரு நார்மல் பாய் எடுக்கணும். இந்த டைம் சென்னை போய்ட்டு தான் எடுக்கணும். நார்மல் பாய் பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ரூபா வரும். ஏன்னா அது இருந்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நம்ம லோடு ஏற்றி இறக்கும் பொழுது சிரமம் இல்லாமல் இருக்கும். அது போட்டு இதை போட்டோம்னா நமக்கு வந்துட்டு வெயிட்டு ஜாஸ்தி வந்துடுது. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடம். நார்மலாக பைக்கில் போகும்போதும் சரி, இந்த மாதிரி போகும்பொழுதும் சரி, இந்த இடத்துல வந்து வண்டியை ட்ரைவ் பண்ணவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பக்கமும் சுற்றி மலை, நடுவில் ரோடு. இதை விட நல்ல பிளேஸ் தான் இருக்குது. பட் எனக்கு இந்த இடம் கொஞ்சம் ஸ்பெஷலாக பிடிக்கும். ஏன்னா இது எங்கள் ஏரியா, ஒரு நம்ம வீட்டிலேருந்து ஒரு 50-60 கிலோமீட்டரில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் பிடிக்கும் எனக்கு. இப்போ நம்ம போகிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இறக்கம், அதனால கொஞ்சம் ஈஸியாக வண்டி போயிட்டுருக்கு. ஒன்றும் பின்னாடி லோடு இல்லை, இருந்தாலுமே ஈஸியாக இருக்குது வண்டி போகிறதுக்கு. வரும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக மோடு, அதனால் கொஞ்சம் வண்டி கஷ்டமாயிரும், வேறு ஒன்றும் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து லோடு இறக்கும் பொழுது ஒரு வீடியோ எடுத்தேன். திரும்ப இங்கே காலையில் படுத்து தூங்கிட்டேன். ஏன்னா என்னோடய கண்ணில் பார்த்தீங்கன்னா நைட்டில் வண்டி ஓட்டி ஓட்டி வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் கருவிழியில் வந்து ஒரு கொப்பளம் அந்த மாதிரி வருது. அது கொஞ்சம் நல்லா வலியாகவே இருக்குது. அது என்னென்னா ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கணும்.
அதனால் நைட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் டைமிங் லோடு இல்லாதவங்க பார்த்திங்கன்னா நைட்டில் வண்டி ஓட்டுறதே அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த லைட்டால் தான் பிரச்சனைன்ற மாதிரி ஒருத்தர் டாக்டர் ஒருத்தர் சொன்னார். அதனால் நம்ம வந்து வண்டி ஓட்டாமல் இருக்க முடியாது, இருந்தாலும் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு இன்னும் 100 கிலோமீட்டர் பக்கமாக இருக்குது கரூர். போயிட்டு நம்ம திரும்ப வந்து லோடு இறக்கிட்டு மறுபடியும் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நைட் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.